இதே மாதிரியான கருத்துக்களை இந்த கோயிலில் பேசக்கூடாது, பொது வெளியில் இதே மாதிரியான தவறான கருத்துக்களை பேசக்கூடாதுன்னு சொல்ல நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? மேலோட்டமாக ஒரு செய்தியை நம்ம உள்வாங்கி தப்பு தப்பாப்பா தப்புப்பா இது சரிப்பா இதுன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த அஷ்டபுத்தி தன் மனைவியை விற்க தயாரானார். இந்த அவனா பொருளை நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தோணுமே பொருளை போன போன பிரதோஷத்தில் பார்த்தோம், மனைவியோட கையை வெட்டி விட்டார். அதுக்கு முன்னாடி ஒரு மனைவி யாரு, நீலநக்க நாயனார் ஒருத்தரை பார்த்தோம். ஊதினா சிவபெருமான மேலே ஊதலாமா, என்ன பண்ணார், தள்ளி வச்சுட்டார். பார்த்துருக்கோம் இல்லையா? மழுவை எறிந்தார் சண்டேஸ்வர நாயனார். என்ன பண்ணார், அப்பா வந்து பால் குடத்தை எட்டி உடைச்சோன்னு என்ன பண்ணார், காலை வெட்டி விட்டாரே. தப்பு தானே இல்லையா? இதே மாதிரி நம்ம எவ்வளோ நாயன்மார்கள் பார்த்துருக்கோம். யானை வந்து ஓடி வரும்போது பூக்கூடையே தட்டி விட்டுது. எறிபத்த நாயனார் என்ன பண்ணார், யானையோட தும்பிக்கையை வெட்டினார். எவ்வளோ அராஜகமான செயலால எல்லாமே எல்லாம் வெட்டுறது குத்துறது எல்லாம் இப்படியே இருக்கு இல்லையா? ஆனால் இவர் என்ன பண்றார், அதே மாதிரி தன் மனைவியை விற்க. இவருக்கு முன்னோடி ஒருத்தர் இருக்கார். அவர் யாரு, இயற்பகை நாயனார். இதுவாது பரவாயில்ல, ஏதோ ஒரு தேவை இருந்தது, புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து பேசி நீ வேணா வேலைக்கு போமா குத்துக்கியான்னு சொன்னார். இயற்பகை நாயனார் என்ன பண்ணார், யாரோ ஒரு சிவனடியார் வந்தார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, உன் பொண்டாட்டியை என் கூட அனுப்புனார். இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு கேட்கக்கூடியதா இருக்கா? இவர் யோசிக்கவே இல்லை, இன்னுமா ஆயிடுச்சுன்னு போலன்னார். அவர் யார், அந்த அம்மா என்ன ஏன் பார்க்குற, நான் தான் போயிட்டே இருக்கேங்கிறார். இதெல்லாம் நம்மளால நம்ம இயற்பகை முன்னாடி நம்ம விலாவரியாக பார்த்துட்டோம். இப்போ சாதாரணமாக மேலோட்டமாக வந்து பொண்டாட்டியை விற்க பார்த்தார் அப்படின்னு சொன்னாக்க நிறைய பேர் சண்டைக்கு வரலாம். இதே மாதிரியான கருத்துக்களை இந்த கோயிலில் பேசக்கூடாது, பொது வெளியில் இதே மாதிரியான தவறான கருத்துக்களை பேசக்கூடாதுன்னு சொல்ல நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆனால் வியாசர் சொல்றார், எப்படி வந்து ஹனுமார் வந்து ஒரு செய்தியை உள்வாங்குவார், எப்படி அதை நம்ம ஆராயணும்னு சொல்றார். என்னவா, எட்டு நிலைகள் இருக்கான் அஷ்ட புத்தி. முதல்ல என்னன்னா சிரவண இச்சா, பேர் என்ன, சிரவண இச்சா. இரண்டாவது சிரவணம், மூன்றாவது கிரகணம், நாலாவது என்னது தாருணம், ஐந்தாவது நேர்மறை ஆய்வு, ஆறாவது எதிர்மறை ஆய்வு, கடைசி ஏழு எட்டு அர்த்த ஞானம் தத்துவ ஞானம். இப்ப என்னன்னு சொல்றேன் பாருங்க. முதலாவது சிரவண இச்சா. யார் ஒருவர் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவர் தான் உள்ள போகும். இப்ப இங்கேயே நிறைய பேர் உட்கார்ந்துருக்கலாம், அந்த பின்னாடி குழந்தை பேசுறது கேட்டுருக்கலாம் அவளுக்கு. இல்லைன்னா எப்படா அவர் முடிப்பாருங்கிற எண்ணம் வேற எங்கேயோ இருக்கலாம். எண்ணம் என்ன இருக்கும், எங்கெங்கேயோ போய் கொண்டிருக்கலாம். யார் சிரவண இச்சா, யார் ஒருவர் கேட்க வேண்டும் என்ற கேட்டல் அவா யாருக்கு இருக்கோ அவாக்குள்ளதான் என்ன போகும், செய்தி போகும். ரெண்டாவது கேட்டல், எனக்கு ஆசை வந்துருத்து, நான் கேட்கணும்னு நினைச்சுட்டேன், செய்தி என்ன பண்ணணும், உள்ள போகணும் இல்லையா, கேட்கணும். நான் காது இருந்துட்டா கேட்டுருவோமா?
காது இருந்துட்டா கேட்டுருவோமா? மூணாவது என்னது? கிரகணம், கிரகித்துக் கொள்ளுதல். என்ன பண்ணணும்? உள் வாங்கணும். வெறும்னா காது செவி மட்டும் இருந்துட்டா போறாது, உள் வாங்கணும். சரி, உள் வாங்கியாச்சு, இன்னைக்கு சொன்னதை நாளைக்கே மறந்து போயிடுவோமே நம்ம. அப்புறம் நான்காவது என்ன? உள் நிறுத்தணும். ஒரு செய்தியை கேட்க நமக்கு ஆர்வம் இருக்கணும், கேட்கணும், உள் வாங்கணும். அப்புறம் என்னது கடைசியா? உள் நிறுத்த வேண்டும். ஒரு கருத்தை உள்ள நிறுத்தினதுக்கு அப்புறமா ரெண்டு விஷயம் பண்ணுமா, தர்க்கம் நிதர்க்கம். சொல்றா பாருங்க, அனுமனுக்கு இருந்திருக்கு தர்க்கம் நிதர்க்கம்னா என்ன? தர்க்கம்னா என்ன? Logical mind. ஒரு விஷயத்தை இது இப்படி அது அப்படின்னு நம்ம கற்பனா சக்திக்கு உட்பட்டு யோசிப்பது. இன்னொன்று என்னது? நிதர்க்கம். லாஜிக்கே இருக்காது, இது சரியா தப்பான்னு யோசிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அது எப்ப நம்ம யோசிக்க முடியுமா? அந்த கருத்தை நாம் உள் நிறுத்தும் பொழுது. அப்போ ஐந்தும் ஆறும் என்ன? ஊகாபோகம்னு சொல்லுவார். அது என்னவா? நிதர்க்கம் தர்க்கம், லாஜிக்கல் அண்ட் இல்லாஜிக்கல் மைண்டு. ஏழாவது பாருங்க, இதெல்லாம் பார்த்துட்டோம். ஒரு விஷயத்தை ஆராய்ந்து நேர்மறையாக சிந்திப்பது, எதிர்மறையாக சிந்திப்பது, அது வரைக்கும் பண்ணிட்டோம். கடைசியா அப்பதான் என்ன பண்ணுமா? நமக்கு அர்த்தத்தை புரிந்து கொள்வோமா. ஏழாவது நிலை தான் என்னது சொன்னாக்க அர்த்தத்தை புரிந்து கொள்ளுதல். இது பண்ணதுக்கு அப்புறமா தான் நாம் புரிந்து கொண்ட பிறகுதான் எட்டாவது நிலையாக நமக்கு தத்துவ ஞானம் வரும். அது என்னது? உணர்தல், கேட்டல், தெரிந்து கொள்ளுதல், அது புரிதல், நான்காவது உணர்தல். அப்ப என்ன பண்ணணும்? சிரவண இச்சா, சிரவணம், கிரகணம், தாரணம், ஊகாபோகத்துல ரெண்டு, தர்க்கம் நிதர்க்கம், ஏழாவது அர்த்த ஞானம், கடைசியாக இருப்பது தத்துவ ஞானம். அதனால மேலோட்டமாக ஒரு செய்தியை நம்ம உள்வாங்கி தப்பு தப்பு அப்பா தப்புப்பா இது சரிப்பா இதுன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த அஷ்டபுத்தி யாரு? பக்த ராஜா யாரு? பக்தர்களின் ராஜா யாரு? ஹனுமன். இதை நிதானமாக செய்த காரணத்தினால்தான் அவர் எப்பொழுதும் ராமா ராமா ராமான்னு சொன்னதுனால அவர் மனசை கிழிச்சா யார் இருந்தா உள்ள? ராமரே இருந்தார். அப்போ உள் வாங்குறதுனா எப்படி வாங்கணும்? ஹனுமார் மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? உள் வாங்கணும். ஏனோ தானோன்னு உள் வாங்கினா நம்ம நூற்றுக்கு நாற்பது மார்க் தான் வாங்குவோம், பாஸ் மார்க் தான். எப்பயுமே பாஸ் மார்க் வாங்கிட்டு இருக்கவா வந்திருக்கோம் இல்லை இல்லையா? அப்போ இறைவனின் அருளும் நமக்கு இதே மாதிரி முழுசா உள்ள வரணும்னா இந்த எட்டு நிலைகள்ல நம்ம பக்தியை அணுக வேண்டும்.